எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்களே அதை இலவசமாக மக்களுக்கு செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன்னு திருவிழா. அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை கட்டி நடத்துறது கண்டனத்துக்குரிய. மாநகராட்சி அதிகாரிகள் திமுக சேர்ந்துட்டாங்களா இல்ல மாநகராட்சியே திமுக விலைக்கு வாங்கிருச்சான்னு தெரியல. ஜனநாயக படுகொலையை மாநகராட்சியினுடைய மேயர் தன்னிச்சையான அதிகாரத்தோடு செயல்பட்டு பாரதிய ஜனதா அரசை கவிழ்த்ததும் புரட்சி தலைவி அம்மா என்பது. சிவாஜி 9 சிவாஜி நம்ம மேயர் நல்லா நடிக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் திரை உலகுக்கும் நான் ஒன்றும் ஸ்பிரிட் கடத்தி வரல, நான் ஸ்பிரிட் கடத்தி எல்லாம் வரல. இவரே 18% 20% வசூல் செய்து மேலிடத்துக்கு நான் தான் கொண்டு போய் கொடுக்குறேங்கிற அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்த இந்த இடத்துல மீட்டிங் போட்டாலும் அடுத்த நாள் அதிமுகவினுடைய தெருமுனை கூட்டம் அதே இடத்துல இருக்கும் என்பது தேர்தல் வைப்பதற்கு திமுக தயாராக இருக்கிறதா என்பதை இந்த நேரத்தில் சவாலாக வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கு. எங்கூட இருக்கிறவங்களை துரோகம் செய்ய வச்சு எத்தனை நாடகத்தை நடத்தி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்த காரணத்தினால்தான் நான் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தேன். இந்த என் பையன் இந்த தேர்தலில் நின்று ஜெயிக்கலைன்னா முடியாதுன்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி கேட்டு எங்க வாக்காளர்களையும் சந்தித்தது இல்லை என்றால் அவர் குலதெய்வத்தில் வந்து சத்தியம் செய்யட்டும், அதை பார்ப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம். திருப்பூர் மாநகராட்சியில் இன்னைக்கு ஆணையாளரை சந்திச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சில கோரிக்கைகளை வைக்கலாம் என்று மாநகராட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவர் கொரோனா மற்றும் மகளிர் அணியை சார்ந்தவர்கள், நிர்வாகிகள், முன்னாள் மாமன்ற உறுப்பினர், பகுதி செயலாளர் உட்பட நிர்வாகிகளோடு வந்து ஆணையாளரை சந்தித்தோம். போன கடந்த சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் RO plant சுகாதாரமான குடிநீருக்காக செஞ்சு கொடுத்துருந்தோம். அது இன்னைக்கு நிறைய பிளான்ட்டு ஓடாமல் இருக்கு, வருஷ கணக்காக ஓடாமல் இருக்கு. அதனால அதை மாநகராட்சி துரிதப்படுத்தி ஒரு 15 நாளில் அந்த வேலைகளை செய்யணும். நீங்க செய்ய விருப்பம் இல்லைன்னா எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்களே அதை இலவசமாக மக்களுக்கு செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன்னு ஆணையாளர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்புறம் பொங்கலுக்கு வந்து நொய்யல் ஆற்றங்கரையில் மாண்புமிகு மேயர் அவர்களால் ஒரு பொங்கல் விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த நொய்யலாத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஆண்டிபாளையம் முதல் காசிபாளையம் வரைக்கும் வரக்கூடிய ட்ரைனேஜ் தண்ணியெல்லாம் STP சுத்திகரிப்பு செய்து ஆற்றுக்குள்ள விடணும்.
இருபுறமும் சாலைகளை அமைத்து போக்குவரத்து நெரிசலை குறைக்கணுங்கிறதான் கடந்த காலத்தில் நாங்கள் கொண்டு வந்த திட்டம். அந்த திட்டம் இன்னும் கிடப்பிலேயே போடப்பட்டிருக்கு. அதை விரைந்து செயல்படுத்தி உடனே போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தணும்.
பேசாதீங்க.
அதையே விட்டுட்டு இவங்க எப்படி விலையில்லாத பஸ்ஸு அப்படின்னு சொல்லி லிப்ஸ்டிக் அடிக்கிற மாதிரி பஸ்ஸுக்கு முன்னால ஒரு பெயிண்ட் அடிச்சு காட்டுறாங்களோ அது மாதிரி பொங்கல் விழான்னா இந்த இடத்துல மட்டும் சுத்தப்படுத்தி சுண்ணாம்பு அடிச்சுட்டு ஒரு விழாவை நடத்திட்டு விட்டுறாங்க.
பேசாதீங்க, ஓப்பனா இருக்கு.
அது வல்ல அந்த திட்டத்தினுடைய நோக்கம். அந்த நொய்யலாற்றம் இதுல ஆண்டிபாளையத்திலிருந்து காசிபாளையம் வரைக்கும் சாக்கடை தண்ணி ஆத்துக்குள்ள கலக்காத சுத்திகரிப்பு செய்யப்பட வேண்டும். அதற்கு பிறகு இருபுறமும் சாலை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படிங்கிறத உடனே அந்த திட்டங்களுக்கெல்லாம் பணம் ஒதுக்கியிருக்கோம். அதையெல்லாம் விரைந்து செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு இருந்திருக்கோம். அதையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். சீக்கிரம் செய்யறேன்னு சொல்லியிருக்காரு ஆணையாளர். அதற்கு பிறகு அந்த மாநகராட்சி இணைந்து நடத்துகிற ஒரு நகராட்சியினுடைய விழா பொங்கல் திருவிழா, அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை கட்டி நடத்துறது கண்டனத்துக்குரியது. இது தேசிய கொடி கட்டி நடத்தினா நாங்க ஏத்துக்கிறோம், மாநகராட்சி இணைந்து நடத்தினா. அப்போ அதனால எங்களுக்கு ஏற்படுகிற கேள்வி, மாநகராட்சி அதிகாரிகள் திமுக செஞ்சிட்டாங்களா இல்ல மாநகராட்சியே திமுக விலைக்கு வாங்கிருச்சான்னு தெரியல. ஏன்னா அநியாயமா மக்கள் ஏத்துக்கொண்டு எல்லாத்தையுமே எது செய்தாலும் பொறுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்னைக்கு மக்கள், தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் கை தூக்குங்க.
அப்போ இதையெல்லாம் மாநகராட்சிக்கு எதுக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல நான் ஒரு மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு இதற்கெல்லாம் பதில் கொடுக்கணும், பட்ஜெட்ல எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும்னு சொல்றோம். பட்ஜெட் விவாதம் இல்ல, ஒரு மாநகராட்சி இது சொன்னா அதுக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய 18 உறுப்பினர்களுக்கு ஒட்டுக்கா வரிசையா உட்கார வச்சுதான் வச்சிருக்கோம். அங்க கடந்த 4 வருட காலங்கள், 4.5 வருட காலங்கள் எங்க ஆட்சி இருக்கிறப்பவோ அம்மா இருக்கிறப்பவோ எதிர்கட்சியை நாங்க பின்னால ஒன்றே வைக்கல. எதிர்கட்சி முன்னால நேருக்கு நேரா மூஞ்சிக்கு முன்னால உட்கார்ந்து பேசுறதை கேட்டு விவாதம் செய்வதில் சிறந்த ஜனநாயகத்தை காத்த இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கியது. அப்போ அதை கேட்டா கூட எங்க கட்சி மாமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த மாமன்றத்துல நீங்க கொடுக்கலீங்கன்னு மேயர் சொல்றத எங்க மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. அவங்க கட்சி ஜெயிச்சது 4 உறுப்பினர்கள். அந்த 4 உறுப்பினர்களும் ஒட்டுக்காத்தான் உட்கார வச்சிருக்கோம், பிரிச்சு உட்கார வைக்கல. இங்க 18 உறுப்பினர் இருக்கிறார்கள். மாநகராட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர் கடைசி மூலையில உட்காந்துருக்காரு. அவர் பேசுறக்கே அனுமதிக்க கூடாதுங்கிற ஒரு குரல் வலையை நரிக்கக்கூடிய ஜனநாயக படுகொலையை மாநகராட்சியினுடைய மேயர் தன்னிச்சையான அதிகாரத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கார். அன்னைக்கு மாவட்ட செயலாளர் வந்து இந்த குப்பை சீமார் வாங்குறதுல ஊழல் அப்படின்னு சொன்ன உடனேயும் பதட்டப்பட்டு, ஆண்மை இருந்தா அண்ணா திமுக காரர்கள் எல்லாம் பேசுறதுக்கு தயார், விவாதம் செய்வதற்கு தயார்னு சொல்லி பதட்டப்பட்டு மேயர் அவர்கள் கூறினார்கள். எல்லாம் வாய் மீறி பேசக்கூடாது, நாவடக்கம் தேவை. எங்களை பொறுத்தவரை கரெக்டா இருக்கும். நாங்க நீ ஆண்மையை நிரூபிக்கிறதுக்கு எங்க போறதுன்னு எங்களுக்கு தெரியல.
ஆனா இப்ப பாண்டியன் நகர்ல உங்க
இரு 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 வர்றேன் ஆண்டி எங்களுக்கு தெரியல. அதனால நாவடக்கத்தோட பேசணும். அதை விட்டுட்டு கொங்கு மண்டல பகுதியில நாங்க இப்படித்தான் கரெக்டா இருக்கிறோம்னு சொல்லி பாண்டிய நகர் மீட்டிங்ல குணசேகரனுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லி 10 வருடமாக அடிமை கூட்டம் ஆட்சியில் இருந்தது, அதிலிருந்து இந்த மக்களை காப்பாற்றி இருக்கிறோம் சொன்னாங்க. அடிமை கூட்டம் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் மத்தியில 10 வருடமாக பாரதிய ஜனதா அரசை கவிழ்த்ததும் புரட்சி தலைவி அம்மா என்பதை இந்த நேரத்திலே நினைவு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மக்களுக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா உடனே அது எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கிற இயக்கம் அதிமுக. அப்பேற்பட்ட இயக்கம் 10 வருட காலமாக இருக்கிற போது பாரதிய ஜனதா கூட இருந்தாலும் நாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஃபார்முலால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ அந்த திட்டங்களுக்கெல்லாம் மத்திய அரசோட ஒன்றி போய் திட்டங்களுக்கு உண்டான வேலைகளை நாங்க வாங்கினோம். அந்த அடிப்படையில எந்த வரி உயர்வும் நாங்க ஏத்தல தமிழ்நாட்டுல. ஆனா மின் கட்டணத்தை ஏத்துறதுக்கு இன்னைக்கு இருக்கிற செந்தில் பாலாஜி உள்ள இருக்க ஜெயிலில் இருக்கக்கூடியவர் வந்தோடனே சொன்னாரு, மத்திய அரசு எங்களை அழுத்தம் கொடுக்கிறது, மத்திய அரசு அழுத்தம் கொடுக்கிற காரணத்தினால் நாங்க வீட்டு வரியை உயர்த்துறோம், தண்ணி வரியை உயர்த்துறோம், கரண்ட் வரியை உயர்த்துறோம், இப்படி இத்தனையும் பத்திரப்பதிவுத்துறையை உயர்த்துறோம், அத்தனையும் சொல்றோம். எவ்வளவு பர்சன்டேஜ்? 100%, 150% உயர்த்தி இன்னைக்கு உபரி பட்ஜெட்னு சொல்றாங்க இந்த மாநகராட்சி பட்ஜெட்ல. திருப்பூர் மாநகராட்சியினுடைய வருவாய் எவ்வளவு இருந்தது, இப்ப வரி உயர்வு ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு வருவாய் நீங்க ஏத்தி இருக்கீங்க, அதனால மக்களுக்கு உண்டான நல்ல திட்டங்கள் எதை நீங்க செய்திருக்கிறீங்கிறத எங்களுடைய கேள்வி. அதையை விட்டுட்டு வாய் ஜாலத்தோட பேசுறது. சிவாஜி 9 சிவாஜி நம்ம மேயர் நல்லா நடிக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் திரை உலகுக்கும் அவருடைய துணை முதலமைச்சரை போல் செயல்பட்டு கொண்டிருக்கிற நமது அன்பு மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர்னு சொல்லி கேள்விப்படுறோம். அவர் அந்த திரைப்படத்துக்கு கூட போகலாம், அவர் விட்ட துறையை இவர் போய் செய்யலாம்.
யாரு எனக்கு
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகர். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய தலைவர் சிலைய, அம்பேத்கர் சிலையை எடுக்கணும்னு சொல்லி மாநகராட்சியின் சார்புல அதிகாரிகள் தான் நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
திருப்பதியோட அசிஸ்டன்ட் தான். இருக்கும்போது எடுக்கக்கூடாது. எடுப்பாங்க. ஒரு லோகோ இல்ல, அஞ்சாறு இருக்குல்ல.
அதானே கொடுத்தாங்க.
அதிகாரிகள் தான் நோட்டீஸ் கொடுத்தாங்க, மேயருக்கு தெரியாது கொடுத்தாங்களா? ஒண்ணு. அந்த நோட்டீஸ் கொடுத்த அதிகாரிகளுக்கு உடனே இவரே அந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் சொல்லிட்டு அதுக்கு ஒரு சுய விளம்பரத்திற்காக ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டி நான் அந்த இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போய் அந்த விடுதலை சிறுத்தை கட்சி சகோதரர்கள் இடத்துல அவர் சொல்ற வார்த்தை, இந்த இடத்துல நான் மீண்டும் உங்களுக்கு வெண்கல சிலையே கொண்டு வந்து அம்பேத்கர் சிலையை வைக்க உதவி செய்கிறேன்னு சொல்லி ஒரு மேயர் சொல்றார். முடியுமா? அரசாங்கத்தினுடைய இடம் முடியுமா நண்பர்களே? பத்திரிகை துறையை சேர்ந்த ஊடக நண்பர் இருக்கிறீங்க, அது முடியும்னா சொல்லுங்க. அது முடியும்னா அவர் தான் கலைஞருடைய பேரன்னு பாண்டிய நகர் கூட்டத்துல பேசினாரு. திமுக காரங்கெல்லாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க, அடவா இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிப்போச்சா அப்படின்னு சொல்லி. அப்படியா இருந்தா அவர் தாத்தா சிலையை, கலைஞர் கருணாநிதி சிலையை ஏன் இன்னும் அங்க இப்போ ரயில்வே ஸ்டேஷன் முன்னால வைக்க முடியும்? இதெல்லாம் கேள்வி நிறைய இருக்கு. சும்மா எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசுவது ஒரு சால சிறந்ததாக இருக்காது. அப்புறம் ரொம்ப இதோட பேசினாரு, நாங்க செய்த திட்டங்கள்லாம் 10 வருஷத்துல பயங்கரமா திட்டங்கள் செய்திருக்கிறோம். என்ன திட்டம்? 750 கிலோமீட்டருக்கு சாலை வசதிகளை செய்திருக்கிறோம், முறையான குடிநீரை சீரமைத்திருக்கிறோம், 4 பாலங்களை கட்டியிருக்கிறோம். இதெல்லாம் தான் அவர் சொன்ன திட்டம். பாருங்க, நீங்க அந்த வீடியோ காட்சியில் இருக்கும், இதுதான் திட்டமான்னு பாருங்க. நாங்க அதிமுக ஆட்சி காலத்துல எந்த வரியும் ஏத்தாமல் மக்களுக்கு இடர்பாடு இல்லாமல் அத்துணை திட்டங்களையும் கொண்டு வந்து இன்னைக்கு 4வது குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்து அதுக்கு இடம் வேணும்னு 6 ஏக்கரா வேணும்ட்டு அதுக்கு 3 கோடி வசூல் செய்து இன்னைக்கு இடத்தை வாங்கி கொடுத்து இந்த 4வது குடிநீர் திட்டத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த திட்டத்தை முறைப்படுத்துறதுக்கு கூட தவறி விட்டார்கள் இந்த மாநகராட்சியில மேயர். அதை விட்டுட்டு இன்னைக்கு முறைப்படுத்தி குடிநீர் வழங்குறோம்னு சொல்றாங்க. 9 நாளைக்கும் 10 நாளைக்கு ஒரு பக்கம் குடிநீர் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. மக்கள் எங்களிடத்திலே தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இனி மக்களை கூட்டிட்டு காலி குடத்தோடு மீண்டும் பழைய, எப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாவே பஞ்சம் வந்துருன்னு, அது மாதிரி மீண்டும் தண்ணி குடத்தை எடுத்துட்டு அனுப்புறவாளையத்துல லைன்ல நின்ன மாதிரி மாநகராட்சி முன்னால நிக்க வேண்டிய ஒரு காலத்தின் சூழல் இந்த திருப்பூர் மாநகராட்சிக்கு வந்திருக்குதுன்னு நான் ரொம்ப வருத்தத்தோடு பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாரு, உஷா தேட்டர்ல டிக்கெட் கிழிச்சிட்டு இருந்த ஒரு குணசேகரன் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு சொந்தக்காரராக இருக்கிறேன்னு சொன்னாரு. தயவு செய்து வந்தாருன்னா அவர் என்ற சொத்தெல்லாம் எடுத்து போயிடலாம், வர சொல்லுங்க, வந்து வாங்கிட்டு போக சொல்றேன். ஒன்று. அதற்கு பிறகு உஷா தேட்டருங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்க அந்த தேட்டருக்கு வந்து எங்க கட்சி குடும்பம் அது. அங்க உஷா தேட்டர்ல எத்தனையோ பெரிய இவங்கெல்லாம் இன்னைக்கு பப்பி சக்திவேல்ன, பண்டிட் சுப்பிரமணியன் போன்றவர்கள்லாம் உஷா தேட்டர்ல உறவினர்கள். அவங்க எல்லாம் வந்து அந்த தேட்டர்ல இருப்பாங்க, டிக்கெட் கிழிப்பாங்க, படத்துக்கு வருவாங்க, போவாங்க. எங்க தாய் வீடு அது. அதை போய் டிக்கெட் கிழிச்சேன்னு சொல்லி கேவலமா பேசுறதுல எனக்கு ஒண்ணும் இல்லை. நான் ஒன்னும் ஸ்பிரிட் கடத்தி வரல.
நான் ஸ்பிரிட் கடத்தி எல்லாம் வரல, எங்க இதுல எந்த விதமான இதுவும் வரல. நிறைய பேசலாம். அவரு அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் சம்பாதிக்கப்பட்டவர். அதிமுகவினுடைய ரத்தம் தான் அவரு உடம்புல ஓடுது. தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். குணசேகரனை பொறுத்த வரைக்கும் நானும் சரி, என் குழந்தை குட்டி அத்தனையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சி தலைவி அம்மாவிற்கும் இந்த அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு அடிமையான நபர் என்று நான் இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய உயிர் போகிற போது கூட அதிமுக கொடியோடு தான் நான் போகணும்னு நினைக்கிறேன். மாண்புமிகு மேயரை போல 5 கட்சி மாறி வந்தவன் அல்லனா இன்னைக்கு 5 கட்சி மாறி வந்து திமுக இருக்கக்கூடிய பழம்பெரும் தொண்டர்கள்லாம் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அவங்களை எல்லாம் புறந்தள்ளி விட்டு இன்னைக்கு பதவியில ஆசையில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் இனி நாளைக்கு எந்த கட்சிக்கு வேணாலும் போவார். இவர் சொல்றாரு சட்டமன்றத்துல நான் தோற்கடிக்கப்பட்டேன்னு. 2016 தேர்தலில் நான் 73,800 சில்லற வாக்கு வாங்கினேன். 2021ல 71,800 சில்லற வாக்கு வாங்கியிருக்கேன். அப்ப வெறும் 2000 ஓட்டு தான் என்னுடைய. அதற்கும் பிறகு 2001, 2006, 2011, 16, 20 வருடம் தொடர்ந்து அரசு பதவிகளில் இருந்தவன். எந்த ஒரு கெட்ட பெயரையும் இந்த திருப்பூர் மாநகராட்சி மக்களிடத்திலும் சரி பொதுமக்களிடத்திலையும் இந்த தம்பி இப்படி, இந்த அரசியல்வாதி இப்படின்னு ஒரு தவறு சொல்கிற அளவுக்கு நான் நடக்கல. நான் இருந்த 10 வருடம் ஏழை எளியவர்களுக்கு உண்டான நல்ல மனிதராக பழகி இருக்கிறேன், பதவியில் இருந்திருக்கிறேன். என்னை சந்திக்கக்கூடிய விதத்தில் எப்பொழுதும் எளியவனாக காட்சி தந்திருக்கிறேன். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கொரோனா வந்த காலத்தில் 65,000 குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, சீனி இப்படி எல்லாத்தையும் வீடு வீடாக கொடுத்த கட்சி அதிமுக, கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் என்பதை இந்த நேரத்தில் நினைவு சொல்ல விரும்புகிறேன். இவர் வருஷ வருஷம் பொங்கலுக்கு நாங்கள் செய்வேன்னு சொல்றாரு, செய்யட்டும். தமிழர் திருநாளை கொண்டாடுவது தப்பில்லை. அதே தமிழர் திருநாளை தை முதல் வருஷ பிறப்பாக அறிவிக்கணும்னு சொன்ன கட்சி திமுக என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். 4வது குடிநீர் திட்டத்தை விரைந்து செயல்படுத்தணும். அதனால இது மாதிரி நிறைய இது மாதிரி நாங்கள் எல்லா குடிநீர் திட்டம் அதிமுக காலத்தில் கொண்டு வந்தது தான். 2வது குடிநீர் திட்டம், 3வது குடிநீர் திட்டம், 4வது குடிநீர் திட்டம் அவரே சொல்லிட்டார். 750 கிலோமீட்டருக்கு நாங்கள் சாலை, ஆமாம் நான் பூரா பாதாள சாக்கடையெல்லாம் நோண்டி வச்சு எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனோம். அவர் நுனிப்புல் மேயரர், நல்ல ஆளுங்க, நல்ல பிரச்சனையே இல்லை. நுனிப்புல் மேயறதுக்கு அதுக்கு ஒரு சக்தி வேணும். அதனால மேலால வந்து ரோடு ஓட்டு இன்னைக்கு உண்டான அதற்குண்டான கமிஷனை இன்னைக்கு எதையை கேட்டாலும் இன்னைக்கு ஒப்பந்ததாரர்களுக்குள்ள நடுவில் ஒரு சங்கத்தை வச்சு அதன் மூலமாகவும் இவரே 18% 20% வசூல் செய்து மேலிடத்துக்கு நான் தான் கொண்டு போய் கொடுக்குறேங்கிற அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்த நிலைக்கு இந்த மாநகராட்சி சென்று கொண்டிருக்கிறது.
டேய் லோகம் நல்லா புடிச்சுடா.
இதுக்கெல்லாம் அதிமுக தொண்டர்கள் பயந்துக்க மாட்டாங்க.
எல்லா இடத்துலையும் பேசுவதற்கு அதிமுக தொண்டர்கள் தயார். எந்த நேரத்திலையும் கவலை இல்லை. அவர் சொன்ன வார்த்தைக்காகத்தான் நாங்கள் போட்டு மீட்டிங் போட்டு பேசுவோம். நாங்கள் எந்த இடத்துல மீட்டிங் போட்டாலும் அடுத்த நாள் அதிமுகவினுடைய தெருமுனை கூட்டம் அதே இடத்துல இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு மாநகராட்சியின் அதே வாசப்படியில் இருந்து தான் இந்த குணசேகரன் பேசுகிறேன். மனசுல பணம் பயம் இல்லை, வழியில பயம் இல்லை, கணம் இல்லை, வழியில பயம் இல்லை.
ஆனால் இந்த இருக்கை விவகாரத்தில் மாமன்ற உறுப்பினர்கள்
அதனால அப்புறம் இன்னொன்று சொல்லி முடிச்சிடுறேன். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கூட தோத்துட்டாரு அப்படின்னு சொன்னார். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நடந்த முறைகேடெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். விவிபேடே இல்லாத ஒரு தேர்தல் நடந்தது. இதுக்கு முன்னாலேயே உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களால் சென்னை மாநகராட்சியினுடைய தேர்தலையே ரத்து செய்த காலம் இந்த தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதை இந்த தேர்தலையும் நீங்கள் ஓட் லிஸ்ட் எடுத்து பாருங்கள். வாக்காளர்களில் வார்டுக்கு 1000 ஓட்டை எச்சுப்படுத்தி அவங்க அந்த தில்லுமுள்ளு பண்ணியிருப்பாங்க. இப்போ தேர்தல் வைப்பதற்கு திமுக தயாராக இருக்கிறதா என்பதை இந்த நேரத்தில் சவாலாக வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிற 10 கட்சியோட கூட்டணி வச்சுட்டு இருக்கிறது அதிமுக சிங்கம் சிங்கிளாத்தான் எப்பொழுதும் வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அதுலேயும் முறைகேடாகத்தான் நீங்கள் வந்து தேர்தலை வெற்றி பெற்றீங்க. அதில் எங்கூட இருக்கிறவங்களை துரோகம் செய்ய வச்சு எத்தனை நாடகத்தை நடத்தி அத்தனையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நான் 20 வருஷமாக அரசு பதவியில் இருந்துங்காட்டிக்கு இந்த 5 வருடங்களாக எனக்கும் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய என்னென்ன மறையான கருத்துக்களை எல்லாம் தெரிவதற்கு இறைவன் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் நினைத்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்த காரணத்தினால்தான் நான் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தேன். இந்த பகுதி வர்ற வரைக்கும் நான் தான் 4500 ஓட்டு லீடிங்கு, இந்துக்களின் எம்எல்ஏ குணசேகரன் தான் என்று இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ற முடியும். இஸ்லாமிய சகோதரர்கள் நாங்கள் வருத்தப்படுகிறோம் என்று எங்களிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். மதம் ஆச்சரியங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். எனக்கு வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் என்னுடைய பணியை செவ்வனை செய்து கொண்டிருக்கிறேன். மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு தாழ்மையாக தனிப்பட்ட நபர் விமர்சனத்தை கொண்டு சென்றால் நீங்கள் வார்டிலிருந்து ஜெயிக்கும் பொழுது உங்கள் தாய் எங்கள் அதிமுக உறுப்பினர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று எங்களுடைய ஆள் நபர்களை எல்லாம் சந்தித்து அவர்கள் அப்பா பழகின பழக்கத்தையும் அவர்கள் குடும்பம் பழகின பழக்கத்தையும் சொல்லி இந்த என் பையன் இந்த தேர்தலில் நின்று ஜெயிக்கலினா முடியாதுன்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி கேட்டு எங்க வாக்காளர்களையும் சந்தித்தது. இல்லை என்றால் அவர் குலதெய்வத்தில் வந்து சத்தியம் செய்யட்டும், அதை பார்ப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி பணிவோடு என் வணக்கத்தை மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு சொல்லி நாவடக்கத்தோடு பேசுங்கள். கொங்கு மண்டலம் எப்பொழுதும் அரசியலில் நாகரீகமாக இருக்கக்கூடிய பகுதி, அதை காப்பாற்றுவதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். மக்களுக்கான திட்டங்களை செய்வதற்கு முன்வாருங்கள் மேயரே என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
விஜய் தலை.
நன்றி.
ஆனால் இந்த இருக்கை விவகாரத்தில் மாமன்ற உறுப்பினரோட அடிப்படை அவங்களோட விருப்பத்தின் பேரில் தான் இருக்கைகளை பின்னாடி இது பண்ணாதான் சொல்லி அவங்க மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கிறாங்க.
அறிக்கை என்ன கொடுக்கறது? அது எப்படி?
இல்லை, அவங்க விருப்பத்தின் பேரில்.
இப்ப அப்படித்தான் விருப்பத்தின் பேர்ல தான் ஓபிஎஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுக்கு ஒரு மரபுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மரபுப்படி நடக்கணும்ல. விருப்பத்தின் பேர்ல ஒரு எதிர்கட்சி தலைவரை கடைசி வரிசையிலே கொண்டே உட்கார வைப்போம். செங்கப்பள்ளி இருந்தார், அவர் 4 பேர்த்தையும் ஒட்டுக்காத்தானே உட்கார வச்சிருந்து நீங்க எல்லாம் பத்திரிகையாளரும் பார்த்தீங்கல்ல, இருந்ததில்ல. இன்னைக்கு முதல் மண்டல தலைவர்கள், அதற்கப்புறம் நிலைக்குழு தலைவர்கள், இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலைக்குழு தலைவர்களுக்கு கூட எந்த அதிகாரத்தையும் கொடுக்கல, மண்டல தலைவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கல. அவங்க கட்சி கவுன்சிலர் சாமிநாதன் ஏதோ பேசுறாருன்னு சொல்லி அதிகாரிகள்கிட்ட கூப்பிட்டு அவங்களுக்கு வேலை செய்யாதீங்கன்னு சொல்றார் மேயர்.
விஜய் தலை உள்ள வருது, தலை உள்ள வருதுங்க.
இது வந்து மொத்தமா மாநகராட்சிக்கு எதேச்சையான சர்வாதிகார போக்கை கடைபிடிக்கிறார் மேயர். மேலிடத்துல செல்வாக்கு இருக்குதுன்னு சொல்லி மேலிடமும் பார்த்து கொண்டுதான் இருக்கும், அவங்களும் அதை உற்று கவனித்து கொண்டுதான் இருப்பார்கள். மக்களுக்கு ஒன்று சொன்னால் அவர்களும் அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். அதனால் இதை மாற்ற வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்ள வருவோம்.
சார், பொங்கல் விழாவில் வந்து அதாவது தனியார் அமைப்புகளை வச்சு அவங்கள வசூல் பண்ணி இது பண்ணிடுறாங்க.
ஆனால் நாடாளுமன்ற தேர்தல்
ஆனால் மாநகராட்சியிலே
தப்பில்லை, நான் சொல்ல மாநகராட்சி இணைந்துன்னு போடக்கூடாது.
அது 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 அந்த கணக்கு இந்த கணக்கு ரெண்டும் ஒட்டுக்கா காமிச்சிடுறாங்க.
அது அப்படி ஆணையாளர் ஒத்துக்கிறாரான்னு கேட்கலாம்.
இங்கே ஒரு கணக்கு அது
மாநகராட்சி வசூலுக்கு போச்சா, டொனேஷன் புக் அடிச்சுதா சொல்லுங்க. நான் ஒரு சாதாரண பெரிய பணக்கார வீட்டிலேருந்து வரல. நான் இன்றைய வரை சொல்லிட்டு இருக்கிறேன், எங்கள் அம்மா என்னை கோயில் வேலை செய்து காப்பாற்றினாங்க, வீட்டு வேலை செய்து காப்பாற்றினாங்க, கஷ்டப்பட்டு வளர்ந்தேன் வாழ்ந்தேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இல்லை இப்போ இங்கே
நான் பெரிய பணக்காரன்னு சொல்லி வரல. ஆனால் இங்கே இப்போ நடக்கிறதெல்லாம் கேலி கூத்து.
நீங்கள் கிளம்பி மணி எவ்வளோ ஆச்சு? கிளம்பி போயிட்டு வர முடியுமா? ஸ்கூலுக்கு போகிறக்குள்ள
திமுக கொடி கட்டக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
மணி 11:30டா.
மாநகராட்சி இணைந்து நடத்துதுன்னா மாநகராட்சி போய் வசூல் பண்ணுறதுக்கு போகிறதில்ல. மாநகராட்சி பேனா ஆணையாளர் பேரில் செக் கொடுக்கணும், கரெக்டுங்களா? அதுதானே முறை. இல்லைன்னா அது ஊழலுக்கு வழிவகுக்கும்ல. 10 பேர்த்துக்கிட்ட மாநகராட்சி மேயர்னு சொல்லி அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்துகிற மாதிரி இருக்காதா?
கூப்பிட்றேன் பாரு.
இது தப்பா இல்லையா? அப்போ இதற்குண்டான விளக்கமெல்லாம் நீங்கள் தான் கேட்கணும்.
ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கிடைச்சா போட்டியிடுவீங்க?
நாடாளுமன்ற தேர்தலில் கழகம் பார்த்து முடிவு செய்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மாமன்ற உறுப்பினராக இருந்து மக்களோடு தொடர்போடு வைத்துக்கொள்ள நினைப்பவன். இந்த நிமிஷம் வரைக்கும் மிஸ்டு கால் பார்த்து பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதி. அரசியல் இருக்கிற இல்லைங்கிறதெல்லாம் இல்லாமல் இன்னும் மிஸ்டு கால் பார்த்து திருப்பி கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கேன். அதனால் பாராளுமன்ற உறுப்பினருங்கிறது 6 தொகுதிக்கும் சேர்ந்தது. அந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு முடியாது. அதனால் நான் அடுத்த சட்டமன்ற தேர்தல் தான் என்னுடைய நோக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதுதான் என்னுடைய அண்ணன் என்ன கட்சி என்ன அறிவிக்குதோ அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் எல்லாரும் தயார்.
இல்லை இப்போ யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு?
ஓகே.
ஓகே, சரி.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.